Praise God. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மார்க்கு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். இங்க ஆண்டவர் வந்து ஆஹ் அவருடைய சீஷர்கள் கூட தான் பேசிட்டு இருக்காருங்க. அவங்களுக்கு இருக்கிற நிலைமைய பத்தி. அந்த நிமிஷம் ஏசப்பா அவங்க கூட இருந்தாலும் சரி, அவர் ரட்சகர் என்று தெரிந்தாலும் சரி, அவங்க பயந்துட்டாங்க. அந்த பயத்தினால ஆண்டவரை எழுப்பும் போது அவர்கிட்ட சொல்லும் பொழுது ஏசப்பா என்ன சொல்றாரு கேட்டீங்களா? ஏன் பயப்படுறீங்க? உங்க விசுமா உங்க விசுவாசம் எங்க அப்படின்னு கேக்குறார். நம்ம இருக்கிற நிலைமையிலையும் இப்படியே தாங்க புலம்பிக்கிட்டு இருப்போம், பயந்துகிட்டு இருப்போம். கர்த்தர் நம்மளோடும் கூட பேசுறார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். பயப்படாதிருங்கள். God bless you.